இவ்வாறு சொல்லுகிறது, எல்லாவற்றிலும் என்ன பண்ணணுமா? ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். இதுதான் தேவன் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று சொல்லி எங்க பரிசுத்த வேதாகமத்தில் எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். இன்னைக்கு நமக்கு ஆத்திரப்படுறதுக்கு யாருக்கு என்ன பண்ண வேண்டியதில்லை, சொல்லித்தர வேண்டியதில்லை. பக்கத்துல கையை பிடிச்சு கேளுங்க, சிஸ்டர் ஆத்திரப்படுவீங்களா? பிரதர் ஆத்திரப்படுவீங்களா? ஆ, நமக்கு நம்மள மாதிரி ஆத்திரப்பட முடியாது. ஆண்டவரை சேவிக்கிற நாம், ஆண்டவரை தொழுது கொள்ளுகிற நாம், வேத வசனத்தை நன்கு அறிந்திருக்கிற நாம், அனுதினமும் தேவனுடைய போதனையை கேட்கிற நாம், நம்முடைய என்ன பண்ண முடியல, கோபத்தை குறைத்துக் கொள்ள முடியவில்லை. எப்பவும் ஆத்திரம், எந்த காரியத்திலும் ஆத்திரப்படுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் இங்க வேதவசனம் சொல்லுகிறது, ஸ்தோத்திரம் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும்.